நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மறுபக்கம் நிகழ்ச்சி நம்மோடு உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் பிரியன் அவர்கள். சார் வணக்கம். சார் நேற்றைய தினம் எம்பிக்கள் பதவியேற்றிருக்கிறாங்க.
வணக்கம் சார்.
பிரதமர் Modi அவர்களும் பதவியேற்றிருக்காரு. அவர் பேசும்போது பல விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. எமர்ஜென்சி தொடங்கி இது எதிர்கட்சிகள் பொறுப்போடு நடந்துக்கணும் அப்படின்னு பல விஷயங்களை சுட்டி காட்டியிருக்கிறாரு. ராகுல் காந்தியும் அவர் பதவி பிரமாணம் எடுக்கும்போது அரசியலமைப்பு புத்தகத்தெல்லாம் தூக்கி காட்டி தங்களுடைய நிலைப்பாட்டை முன் வச்சிருக்கிறாங்க. இந்த நாடாளுமன்றம் யாருக்கு நெருக்கடி தரக்கூடியதாக இருக்கும்? நீங்க அதை எப்படி பாக்குறீங்க உங்களுடைய அனுபவத்துல?
இல்ல, இந்த நாடாளுமன்றம் வந்து யாருக்கு நெருக்கடி தரக்கூடியதாக இருக்கும் என்றால் BJP க்கு தான் நெருக்கடி தரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து பெரும்பான்மை பலம் பெற்று ஒரு தனிப்பட்ட ஒரு ஆட்சியாக இல்லாதனால அவருக்காக நெருக்கடியாகவே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இன்னைக்கு இருக்கிற சூழல்ல வந்து NEET under graduate exam, NEET UG எக்ஸாம்ல அந்த கேள்வித்தாள் வெளியான விஷயங்கள், அப்புறம் வந்து அதுல நடந்த முறைகேடுகள் பார்த்தீங்கன்னா வந்து பீகார், குஜராத், உத்தரப்பிரதேசம், ஜார்க்கண்டு, மகாராஷ்டிரான்னு மாநிலம் மாநிலமா அது அந்த முறைகேடுகள் பல மாநிலங்கள்ல நடந்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். இது வந்து ஒரு ஆல் India ப்ராப்ளமா கிட்டத்தட்ட வந்து நார்த்தன் ஸ்டேட்ஸ் முழுக்க நடந்திருக்குன்ற ஒரு சந்தேகம் நமக்கு வருது ஆக்சுவலா. ஸோ இதை வந்து ஏதோ வந்து ஒரு சிபிஐ என்கொயரி கொடுத்தோ, இல்லை என்டிஏவோட சீஃபை மாற்றியோ, இல்லை அதுக்கான ஏதோ ஒரு ஆர்டினன்ஸை கொண்டு வந்தோ அது மாதிரிலாம் இது இதை தீர்க்கிற ஒரு பிரச்சனையா எனக்கு தெரியல.
ம்
நீட்டில் நடந்த முறைகேடுகள் அதை ஒழிக்கணுன்ற ஒரு விஷயங்கள் ஒரு பக்கம் இருக்க, நீட்டையே ஒழிக்கணுன்ற ஒரு கோஷமும் இன்னொரு பக்கம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால வந்து இந்த விஷயங்களை வந்து கம்ப்ளீட்டா எனக்கு என்னவோ இந்த வருஷம் மட்டுமே இந்த முறைகேடுகள் நடந்ததா எனக்கு தோணல. என்னைக்கு இந்த பாஜக கவர்மெண்ட் ஆட்சிக்கு வந்ததோ அந்த வருஷத்துலேருந்தே இந்த நீட்ல வந்து முறைகேடுகள் என்னைக்கு நீட் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களோ அந்த வருஷத்துலேருந்தே பெரும்பாலும் வந்து பாஜக ஆட்சியில தான் இன்ட்ரடியூஸ் ஆனது.
ம் ம்
ஸோ அப்படி இருக்கும்போது அந்த வருஷத்துலேருந்தே இந்த நீட்ல முறைகேடுகள் நடந்திருக்கு.
ம்
ஆனால் ஒவ்வொரு வருஷமும் ஆள் மாறாட்டம் போன்ற கேள்வித்தாள் அவுட்டு போன்ற விஷயங்களை வந்து ரொம்ப ஒரு அண்டர்பிளே பண்ணி அதை வந்து ஒன்றும் இல்லாத பண்றதுக்கு பண்ணி இந்த கவர்மெண்ட் வந்து மேனேஜ்மெண்ட் வந்துட்டாங்க. ஆனால் இந்த வருஷம் வந்து அவங்க மாட்டின்ட்டாங்க சரியா. இந்த வருஷம் அவங்க எலெக்ஷன் இயர்ல இது நடந்ததுனால இந்த வருஷம் மாட்டின்ட்டாங்கன்றது உண்மையான விஷயம்.
ம்
அதனால அவங்க பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். இந்த கவர்மெண்ட் வந்து ஏதோ வந்து வந்து சாதாரண விஷயம் அப்படின்னு நகர்ந்து போகிற விஷயம் கிடையாது. இது வந்து லட்சக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸ்.
ம்
அது மட்டும் இல்லை, யூஜிசி நெட் எக்ஸாம் 9 லட்சம் பேர் எழுதினாங்க, அதை ரத்து பண்ணியிருக்காங்க. அது வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அதுக்கான எக்ஸாம் அது ஆக்சுவலா.
ம்
அப்புறம் வந்து ஜூனியர் ரிசர்ச் ஃபெலோ
Yes sir, net எக்ஸாமோட. ம்
JRF அதுக்கான எக்ஸாம் அது ஆக்சுவலா அதை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. நீட்டு பிஜி எக்ஸாம் ரத்து பண்ணியிருக்காங்க. இதுவரையும் இந்த பாஜக ஆட்சி வந்ததுக்கு பிறகு 70 காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸ்ல கேள்வித்தாள் அவுட் ஆயிருக்கு. ஆனால் எல்லாத்தையுமே மூடி மறைச்சிருக்காங்க. ஸோ இந்த வாட்டி தான் இது வந்து இந்த பெரிய ஒரு இஷ்யூவா ரைஸ் ஆயிருக்கு.
ம்.
இது இளைஞர்களோட இஷ்யூவா ரைஸ் ஆயிருக்கு. கான்ஸ்டியூஷன் நேற்று பதவி ஏற்றுக்கும் போது RahulGandhi போன்றவர்கள் கான்ஸ்டியூஷனை காண்பிச்சது என்னன்னா வந்து அது பாஜக செய்த வினை தான். அது ஆக்சுவலா அவங்க என்ன பண்ணாங்க, தேர்தலுக்கு முன்னாடி ஆனந்த் ஹெக்டேன்னு ஒருத்தர் மைசூர்ல ஒருத்தர் எம்பி, பாஜக எம்பி பேசும்போது என்ன சொன்னார், நாங்கள் 400க்கு பேர் வந்தால் அரசியல் சட்டத்தை திருத்துவோம் அப்படின்னார். அது மாதிரி சொல்றாரு. அதனால வந்து அரசியல் சட்டத்தை திருத்துவோம்னா நீங்க உங்களுக்கு வந்து பலவிதமான ஒரு இது இருக்கு. India வை பாரத்னு பேர் மாத்தணுன்ற ஒரு எண்ணம் இருக்கு உங்களுக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புது சிவில் சட்டம் கொண்டு வரணுன்ற ஒரு எண்ணம் இருக்கு.
ம்.
வேறு பல டிராஸ்டிக்கான ஒரு நம்ம India வுடைய அடிப்படை கட்டமைப்பு அல்லது அரசியல் சூழலையே மாத்துற மாதிரியான சில மாற்றங்களை நீங்க கொண்டு வரணும்னு ஒரு முயற்சி பண்ணீங்க. அதனால தான் கான்ஸ்டியூஷனை காமிச்சு வந்து RahulGandhi அவர்கள் வந்து தேர்தல் பிரச்சாரத்தின் போதும் சரி, நேற்று பதவியேற்கும் போதும் சரி, Modi பதவியேற்கும் போது அரசியல் சட்டத்தை காமிச்சார். இதுக்கு வந்து பதில் சொல்றதா நினைச்சு கொண்டு Modi வந்து என்ன பண்றாரு, ஜூன் 25 இன்னைக்கு தான் எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ண நாள் 1975.
ம்.
அதை குறிப்பிட்டு அவர் சொல்றார், எமர்ஜென்சி வந்து India வுடைய வரலாற்றுல வந்து ஒரு கருப்பு அத்தியாயம் என்பதில் யாருக்கும் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதுல வந்து அதை வந்து யாரும் ஜஸ்டிஃபையும் பண்ண முடியாது. அப்பொழுது பறிக்கப்பட்ட உரிமைகள் வந்து நிச்சயமாக ஜனநாயகத்துக்கு கொடுத்த ஒரு பெரிய அடி அது ஆக்சுவலா. ஸோ அது வந்து இந்திரா காந்தி செஞ்சாங்கன்றது உண்மை. அதை வந்து யாரும் மறுக்கல, மறக்கல. ஆனால் அதே சமயம் வந்து இந்த 10 வருஷ காலத்துல நீங்க பல்வேறு விதமான கொடுமையான சட்டங்கள், என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டோட சட்டங்கள், PMLA act திருத்தினதாகட்டும், உல்ஃபா திருத்தினதாகட்டும், இதுல பல அடிப்படை உரிமைகளில் கை வச்சு நீங்க நார்மலா கிடைக்கிற அந்த பெனிஃபிட்ஸ் கூட ஒரு கைதானவருக்கு கிடைக்காத நீங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு அடக்குமுறை சட்டங்களாக நீங்க அதை மாற்றி வச்சிருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி அது தவிர வந்து நீங்க சோசியல் மீடியால கருத்து சுதந்திரம் இல்லாம பல்வேறு விதங்கள்ல கருத்து சுதந்திரத்தை முடக்கிற மாதிரியான விஷயங்களை நீங்க பண்றீங்க. அது ட்விட்டர் பதிவோ, அது ஃபேஸ்புக் பதிவோ, அல்ல யூடியூப் பதிவோ, எதா இருந்தாலுமே நீங்க அரசாங்கத்துல ஒரு கண்ட்ரோல் வச்சுட்டு நீங்க வந்து அதெல்லாம் ரிமூவ் பண்ற ஒரு அதிகாரத்தை நீங்க கையில வச்சிருக்கீங்க. இல்ல அதை வந்து அதை ஓரங்கட்டி ஒதுக்கப்படுற ஒரு சூழல்ல உங்களை பற்றின ஒரு எதிர்மறையான விமர்சனம் மக்கள்கிட்ட ரீச் ஆகக்கூடாது என்கிற அடிப்படையில நீங்க பலவிதமான ஒரு வெளியில சொல்லப்படாத பல விஷயங்களை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்.
அது ministry of information and broadcasting இதை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பலவிதமான விஷயங்கள் போயிட்டு இருக்கும்பொழுதுதான் நம்ம வந்து எதிர்கட்சிகள், India கூட்டணி கட்சிகள் இந்த கான்ஸ்டியூஷனை காமிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் போன வாட்டி போன செஷன்ல போன 17வது பாராளுமன்ற மக்களவையில வந்து நீங்க 3 சட்டத்தை பாஸ் பண்ணீங்க, 143 உறுப்பினர்களை வெளில அனுப்பிச்சிங்க. அது வந்து எவிடன்ஸ் ஆக்ட், CRPC, அப்புறம் IPC. இது மூணுமே நீங்க எந்த விதமான டிஸ்கஷனும் இல்லாம முக்கியமான சட்டங்களை நீங்க பாஸ் பண்ணீங்க.
ம்.
அது இந்த வாட்டி மறுபடியும் இந்த மறுபரிசீலனை பண்ணணுன்ற ஒரு விஷயம் கோரிக்கை முக்கியமா இங்க வந்திருக்கிறத நம்ம பாக்குறோம். அதனால இந்த 18வது மக்களவை Modi தலைமையில் இருக்கிற பாஜக மைனாரிட்டியாக உள்ள தேசிய ஜனநாயக கூட்டணியான இந்த மந்திரி சபை, இந்த கவர்மெண்ட் வந்து பலவிதமான விவாதங்களுக்கு அப்புறம் தான் பலவித விஷயங்கள் வந்து பாஸ் பண்ண வேண்டிய கட்டாயத்துல இருக்கு.
ம்.
ஸோ அந்த நெருக்கடி இருக்கு.
ம்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா ராஜ்யசபால வந்து பிரச்சனைகளின் அடிப்படையில் தான் நாங்க வந்து அரசுக்கு ஆதரவு கொடுப்போம், இல்லை நல்ல எதிர்கட்சியாக செயல்படுவோம்னு 9 உறுப்பினர்கள் கொண்ட பிஜேடி சொல்லிட்டாங்க.
கொடுப்போம்.
அப்போ உங்களுக்கு ராஜ்யசபால Majority காலி.
Yes sir.
லோக்சபால ஏற்கனவே உங்களுக்கு 2/3 எல்லாம் சட்டத்தை திருத்துற அளவுக்கு மெஜாரிட்டியே இல்லை.
ம்.
ஸோ அதனால வந்து நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா போக வேண்டிய கட்டாயத்துல இருக்கீங்க.
ம்.
இருந்தாலுமே நீங்க என்ன நினைக்கிறீங்க, இந்த பழைய பாஜக கவர்மெண்ட்டுடைய தொடர்ச்சி தான் உங்களுடைய செயல்பாடுகள் பலவற்றின் மூலமாக நிரூபிப்பதற்கான ஒரு முயற்சியில இறங்கியிருக்கீங்க. ஒரு தேசிய அளவில் ஒரு பிரச்சனை வந்து கொழுந்து விட்டு எரிஞ்சுட்டு இருக்கிற போது நீங்க வந்து Tamilnadu ல நடக்கிற ஒரு விஷயத்தை எடுத்து அதை தேசிய பிரச்சனையா மாத்துறதுக்கான, இந்த விஷச்சாராய சாவுகளை மாத்துறதுக்கான India கூட்டணியை எதிர்த்து நீங்க ஒரு களமாடுறதுக்கான ஒரு முயற்சிகளை இறங்கியிருக்கீங்க.
ஆ.
ஒரு தேசிய பிரச்சனையை வந்து ஒரு கொழுந்து விட்டு எரியும் போது அது சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்க பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும்போது ஒரு மாநில பிரச்சனையை கொண்டு வந்து அதுக்கு பதிலாக நீங்க வந்து முன்னிறுத்துவது என்பது அது ஒரு சரியான அணுகுமுறை ஆகாது.
ம்.
அது மக்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த கள்ளச்சாராய விஷச்சாராய சாவுகள் என்பது மன்னிக்க முடியாது. Tamilnadu டில் நடக்கிறது வந்து Tamilnadu க்கு வந்து ஒரு கருப்பு புள்ளி என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் அது இங்க மட்டும் தான் நடக்குதா?
ம்.
குஜராத்தில் நடக்கலையா? பீகார்ல நடக்கலையா? உத்தரப்பிரதேச நடக்கலையா? அஸ்ஸாம்ல நடக்கலையா? அங்கெல்லாம் சிபிஐ என்கொயரி வச்சீங்களா? நீங்க எத்தனை தடவை அங்க போய் பார்த்தீங்க? இதுக்கெல்லாம் சிபிஐ என்கொயரி கேட்கறதுக்கான தார்மீக ரீதியான ஒரு உரிமை உங்களுக்கு பாஜகவுக்கு இருக்கிறதா? ஸோ அதனாலதான் சொல்றேன், இது வந்து பாஜகவுக்கு எந்த இஷ்யூவுமே இல்லை. அவங்களுக்கு வந்து நீட் எக்ஸாம்ல பதில் சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. அதனால ஏதோ ஒரு காயினை தூக்கி போட்டு India கூட்டணியை வந்து அவர்களுக்கு ஏதோ பிரச்சனை, அவங்களுக்கு வந்து அவங்கள சங்கடப்படுத்தணுன்றதுக்காக இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்களே தவிர, அவர்கள் வந்து தங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஸ்பீக்கர் எலெக்ஷன்ஸ்ல என்ன பண்றது, எது பண்றது, எப்படி ஒரு கருத்தொற்றுமை ஏற்படுத்துவது என்று தெரியாமல் முழிக்கிறார்கள். அதுலேயும் வந்து பாஜக தன்னுடைய ஆளை தான் ஸ்பீக்கராக நியமிக்கணும்னு சொல்றாங்க. இதுல கூட்டணி கட்சிகளான தெலுங்கு தேசமும் நிதிஷ்குமாரும் என்ன முடிவு வச்சிருக்காங்க, அல்லது எதிர்கட்சிகளோட கலந்து ஆலோசிக்க போறாங்களா இல்லையான்னு தெரியல.
ம்.
ஸோ இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகளை இந்த கவர்மெண்ட் ஆரம்பத்திலேயே மாட்டிக்கொண்டு இருக்கிறது என்பது என் கருத்து.
நீங்க சபாநாயகர் தொடர்பா சொன்னீங்க சார். ஓம் பிர்லா அவர்களே திரும்பவும் சபாநாயகராக கொண்டு வருவதற்கான முயற்சிகள் நடப்பதாக செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் சந்திரபாபு நாயுடு ஆகட்டும், நிதிஷ்குமார் ஆகட்டும் அந்த பதவிக்கு போட்டி போட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்திகளையும் பார்க்க முடியுது. இந்த விவகாரத்துல சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் நாளை தேர்தல் நடக்குமா, இல்ல என்ன அரசியல் சூழல் இருக்கு, நீங்க அதை எப்படி கணிக்கிறீங்க சார்?
இது ரெண்டு விதமா இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஒண்ணு வந்து பாஜக தன்னுடைய கூட்டணி கட்சிகளை சமாளிக்கிற ஒரு விஷயம். அதுல அவங்க எவ்வளவு தூரம் வந்து வெற்றி பெற போறாங்க. அதுக்கு என்ன சொல்றாங்க, சந்திரபாபு நாயுடுக்கும் பாஜகவுக்கும் ஒரு காம்ப்ரமைஸ் கேண்டிடேட் ஒருத்தரை போடலாம், புரந்தரேஸ்வரியை போடலாம். புரந்தரேஸ்வரி ஆந்திர மாநில பாஜக தலைவர், அவங்கள போட்டுட்டா பிரச்சனை இல்லை, சந்திரபாபு நாயுடுக்கும் அவங்க சொந்தக்காரங்களா இருக்காங்க, அதனால சந்திரபாபு நாயுடு ஒத்துப்பாரு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த பாஜக கையில் எடுக்கலாம் அப்படின்ற ஒரு பேச்சும் அங்க இருக்கிறது. அதே சமயம் பழைய ஓம் பிர்லாவே கண்டினியூ பண்ணலாம், நம்ம வந்து எந்த காரணத்தை கொண்டும் நம்ம ஸ்பீக்கர் போஸ்ட்டை வந்து கூட்டணி கட்சிகளுக்கு விட்டு தரக்கூடாது என்பது பாஜகவுடைய இதா இருக்கு. ஏன்னா வந்து ரொம்ப இந்த 18வது மக்களவையுடைய காம்போசிஷன் வந்து ரொம்ப இதா இருக்கு, டெலிகேட்டா இருக்கு.
ம்.
எப்படி டெலிகேட்டா இருக்குன்னா வந்து யார் வேணா எப்ப வேணா கட்சி மாறலாம், ஆட்களை இழுக்கலாம் என்கிற ஒரு விஷயம் இருக்கு. பாஜக தரப்புல இருந்து நம்ம எத்தனை நாள் வந்து நம்ம நாயுடுவை நம்பியும் நிதிஷ்குமாரை நம்பியும் கவர்மெண்ட்டை ஓட்டுறது அப்படின்ற ஒரு எண்ணம் பாஜக தரப்புல இருக்கு. அதே சமயம் நாயுடு தரப்புலையும் நிதிஷ்குமார் தரப்புலையும் இந்த பாஜக என்னைக்கு நம்மளை உடைப்பாங்களோன்ற ஒரு சந்தேகம் அவங்களுக்கு இருந்துட்டே இருக்கு ஆக்சுவலா. அப்போ இதுல வந்து சபாநாயகர் என்பவர் முக்கியத்துவம் பெறுகிறார். ஏன்னா ஒருத்தர் வந்து கட்சியிலேருந்து வெளியில வந்தாலோ அல்லது அவரை பிடிச்சி வேற ஒரு கட்சியில் இழுத்தாலோ அவர் விலகினாலோ ராஜினாமா பண்ணாலோ கட்சி தாவ தடை சட்டம் என்கிற ஒன்றை அமல்படுத்தக்கூடிய நிலையில் சபாநாயகர் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது அவர் எடுக்கிற முடிவு தான் முக்கியமான முடிவு, சபைக்குள்ள ஒரு முக்கியமான முடிவு.
ம்.
அது சேலஞ்சு பண்ணாலும் பெரிய விஷயம் நடக்கிறதுக்கான சுப்ரீம் கோர்ட்லாம் அதில் தலையிடறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. Tamilnadu டிலே பார்த்தோம் அந்த 18 எம்எல்ஏக்கள் விஷயத்துல என்ன ஆச்சுன்னு பார்த்தோம்.
Yes sir.
அதனால வந்து இந்த பாயிண்ட்ல வந்து அந்த சபாநாயகர் போஸ்ட்டை பிடிக்கணுன்றது நிதிஷ்குமார் அண்ட் நாயுடுவோட நோக்கமா இருக்கு. ஏன்னா நாளைக்கு பாஜக அவங்க கிட்டே இருந்து ஆளுங்களை இழுத்தா நம்ம வந்து நம்ம உறுப்பினர்களை பாதுகாக்க வேண்டிய கட்டாயம் இருக்குன்னு அவங்க நினைக்கிறாங்க. அதே சமயம் பாஜக அவங்க ரெண்டு பேர்கிட்ட தான் ஆட்கள் இருப்பாங்களான்னா அது கிடையாது. அவங்க India கூட்டணியில யார் வல்னரபிளா இருக்காங்க, யார் மாட்டுவாங்கன்னு அதையும் ஒரு பக்கம் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
ம்.
எப்படியாவது இவங்களை டிபெண்ட் பண்றதை நம்ம குறைக்கணுன்றது தான் அவங்களுடைய நோக்கம். எதிர்கட்சிகளை டிபெண்ட் பண்ணக்கூடாது, நம்ம சொந்த சுயமா இருக்கணும். 2025 RSS உடைய 100வது விழா, சென்டினரி நூற்றாண்டு விழா கொண்டாடும் பொழுது நம்ம India வுடைய பெயரை பாரத் என்று மாற்றுவதற்கு ஏற்ற அளவுக்கு நம்ம வந்து அந்த 2/3 கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட் பண்றதுக்கான விஷயங்கள், அப்புறம் வந்து India வில் வந்து பொது சிவில் சட்டம் கொண்டு வரதுக்கான விஷயங்கள், இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து அப்பயே பண்ணி முடிச்சிடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்தை, ஒரே நாடு ஒரே தேர்தல் போன்ற விஷயங்கள் எல்லாம் பண்ணணுன்ற விஷய எண்ணத்துல அவங்க இருக்காங்க.
நூற்றாண்டு. ம்.
ஸோ அதனால வந்து இந்த ஸ்பீக்கர் என்கிற போஸ்ட், அதே மாதிரி தன்னுடைய மெஜாரிட்டியை வந்து மெஜாரிட்டி நம்மளாவே ஒரு சுயமா மெஜாரிட்டியை உருவாக்கிக்கணும் என்கிற ஒரு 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 அவசியம் அல்லது வந்து ஒரு அவசரம் பாஜகவுக்கு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் இந்த கூட்டணி கட்சிகளுக்கும் பாஜகவுக்கும் தொடக்கத்திலேயே எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா ஆரம்பத்திலேயே பிரச்சனை வந்தா கூட்டணி கட்சிகள் வந்து ஒரு பதவிக்காக ஏதோ காயின் நகர்த்துறாங்க அப்படின்னு ஒரு கெட்ட பெயரை வந்து BJP உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து இந்த ரெண்டு பேருமே அவர்களுக்கும் வந்து மத்தியில் இருக்கிற கவர்மெண்ட்டுடைய தயவு தேவையா இருக்கு. பாஜகவோட கூட்டணி அரசாங்கத்தை நிதிஷ்குமார் நடத்திட்டு இருக்காரு, நாயுடுக்கு ஃபண்ட்ஸ் தேவையா இருக்கு. அதனால வந்து எடுத்த உடனே பகச்சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதே சமயம் பகச்சிட்டு வெளில வந்தாங்கன்னா India கூட்டணிக்கான அந்த நம்பர்ஸ் இல்லை. ஆக்சுவலா 272 நம்பர்ஸ் வரல. அது வராத வரையும் வந்து இவங்க ரெண்டு பேரும் வெளியில வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ம்.
ஸோ அதனால அது எப்போ வரும், பாஜக எப்போ ஆக்ஷன் எடுப்பாங்க, இதெல்லாம் வந்து ஒரு சதுரங்கத்துல வந்து இந்த காயின் மூவ் பண்றது வந்து எந்த நேரத்துல எது நடக்கும்னு எக்ஸாக்டா சொல்ல முடியாது ஆக்சுவலா. ஸோ அதனால இந்த கவர்மெண்ட் வந்து ஏதோ ஒரு குழப்பத்துக்கு நடுவுல, ஒரு பிரச்சனைக்கு நடுவுல, RahulGandhi ஒரு விஷயத்தை கரெக்டா சொன்னாரு.
ம்.
தன்னுடைய கவர்மெண்ட்டை எப்படி நடத்துறதுன்ற ஒரு குழப்பத்திலேயே பிரைம் மினிஸ்டர் இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்தை RahulGandhi சொல்றார்.
ம்.
அது உண்மையும் கூட. அவரால் வந்து மிந்தி மாதிரி தன்னுடைய பாஜக கவர்மெண்ட் தான் நடக்குதுன்னு அமித்ஷாவும் அவரும் கலந்து சேர்ந்து எடுத்த எல்லா ஏற்பாடுகள் தான் வந்து கீழ்வரையும் அமுல்படுத்தப்பட்டது. இப்போ அதை மாதிரிலாம் பண்ண முடியாதுன்றது உண்மை. அதனால வந்து அவங்களுக்கே ஒரு குழப்பம் இருக்கு.
அந்த சூழல் மாறி இருக்கா சார்?
அந்த சூழல் இப்ப மாறி இருக்கணும். ஆனா மாறி இருக்கிற மாதிரி காமிச்சிக்கிறதுக்கு பாஜக விரும்பல. இன்னும் நாங்க பழையபடிதான் இருக்கோன்ற மாதிரியான ஒரு எண்ணத்தை பிரதிபலிக்கிற மாதிரி தான் கொண்டு போறதுக்கு ட்ரை பண்றாங்க.
ம்.
ஆனா அதை பார்த்துட்டு இந்த நிதிஷ்குமாரும் நாயுடுவும் சும்மா இருக்காங்க. ஆனா எடுத்த உடனே எதுவும் பண்ணக்கூடாதுன்னு பேசாம இருக்காங்க. அவங்க நோக்கம் என்னவா இருக்குன்னா, நாங்க சுயேட்சையா தான் இயங்கிட்டு இருக்கோம், எங்க பாஜக கவர்மெண்ட்டுடைய தொடர்ச்சியா தான் நாங்க இதை பாக்குறோம் அப்படின்னு ஒரு எண்ணத்தை வந்து அமித்ஷாவும் Modi யும் வந்து தெரிவிக்கிறதுக்கான முயற்சிகளை இருக்காங்க. கூட்டணி கட்சிகள் கேட்ட மந்திரிகளையும் கொடுக்கல, கூட்டணி கட்சிகள் கேட்ட டிபார்ட்மெண்ட்டையும் கொடுக்கல. இதெல்லாத்தையும் பொறுத்துட்டு பேசாம போயிட்டு இருக்காங்கன்னா எடுத்த உடனே பிரச்சனை பண்ண வேண்டான்றதுதான் India கூட்டணிக்கு நம்பர்ஸ் வராத ஒரு காரணமும் இன்னொரு காரணம். ஸோ இப்போதான் வந்து பிஜேடி வந்து மாநிலங்களவையில ஒரு முடிவு எடுத்திருக்காங்க.
ம்.
இப்போ அடுத்தது பார்க்கணும் ஜெகன்மோகன் என்ன முடிவு எடுக்கிறாரு, அவருக்கு 4 உறுப்பினர்கள் இருக்காங்க, அவருக்கும் மேல் சபையில உறுப்பினர்கள் இருக்காங்க, அவர் என்ன முடிவு எடுக்கிறார் பார்க்கணும்.
ம்.
இதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ இந்த வரப்போற நாட்கள் வந்து பாஜக சென்ற தடவை அது நினைச்ச மாதிரி எல்லா உறுப்பினர்களையும் வெளில அமிச்சு சட்டத்தை பாஸ் பண்றதாகட்டும், இல்லை வேறு பல விஷயங்களை வந்து அடக்குமுறை சட்டங்களை கொண்டு வரதாகட்டும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இனிமேல் கொண்டுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு அப்படின்னு என்பது என்னுடைய கருத்து. ஆனால் இதை வந்து நம்ம குறைவு நம்ம வெளியே இருந்து பார்த்து சொன்னா கூட பாஜக என்ன நினைக்குது, நம்ம அது மாதிரிலாம் நம்மளுடைய பலவீனத்தை வெளியில காமிக்க கூடாது, நம்ம வந்து இன்னும் ஸ்ட்ராங்கா நம்ம BJP கவர்மெண்ட் தான் கண்டினியூ ஆகுதுன்னு காமிக்கணும் அப்படின்ற லெவல்ல சில கொஞ்சம் அதிக பிரசங்கித்தனமான சில விஷயங்களை பண்ணினாங்கன்னா கூட்டணி கட்சிகளை கொஞ்சம் தூண்டி விடுற மாதிரி ஆயிடும், அவங்க வந்து எதிர்த்து குரல் கொடுக்குற மாதிரி ஆயிடும்.
ம்.
ஸோ இந்த சுச்சுவேஷன் எப்போ டெவலப் ஆகுதுன்றதை நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
ம். ம். இன்னொன்னு, இப்ப அமைச்சரவை அமைக்கும் போதுமே கூட நிதிஷ் ஆகட்டும் நாயுடு ஆகட்டும் பெரிய அளவு நெருக்கடி கொடுக்கல. போன முறை அமைந்த மிக முக்கியமான துறைகள் எல்லாமே பாஜக வசம்தான் இருக்கு. அப்போ இது வரைக்கும் சபாநாயகரை அறிவிக்காமல் இருப்பது, சபாநாயகர்னா இவர் தான் அப்படிங்கிறத டிக்ளேர் பண்ணாம இருக்கிறது அப்படிங்கிறது உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு ஏதோ ஒரு நெருக்கடிகள் நடந்துட்டு இருக்கு, ஏதோ பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற துணியை காட்டுது. அப்போ இந்த முறையும் பேரவைத் தலைவர் விவகாரத்திலையும் கூட்டணி கட்சிகள் அந்த இடத்த விட்டு கொடுத்துருவாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாமா சார்?
நான் வந்து கூட்டணி கட்சிகளுக்கும் பாஜகவுக்கும் இந்த ஸ்பீக்கர் விஷயத்துல என்ன மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை நடந்துருக்குன்னு முதல்ல சொன்னேன் உங்ககிட்ட. அடுத்தது 2 விஷயம் சொன்னேன்.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, India கூட்டணிக்கும் ஆளும் கூட்டணிக்கும் ஸ்பீக்கர் விஷயத்துல என்ன மாதிரி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. அது என்ன நடக்குதுன்னா வந்து ஸ்பீக்கர் நீங்க உங்களால போட்டுக்கிறீங்களா போட்டுக்கோங்க, ஆனா டெப்டி ஸ்பீக்கர் எங்க India கூட்டணியிலேருந்து ஒருத்தர் கொடுக்கணும் அப்படின்ற பட்சத்துல நாங்க வந்து ஸ்பீக்கர் அப்படின்ற பட்சத்துல நாங்க ஸ்பீக்கரை வந்து போட்டி இல்லாம தேர்ந்தெடுக்கிறதுக்கு உதவி செய்யறோம் அப்படின்றதுதான் India கூட்டணி தரப்புல வச்சிருக்கிற ஒரு விஷயம்.
ம். ஆமா, கேட்டிருக்கேன்.
ஸோ இன்னைக்கு மத்தியானம் அல்லது ஈவினிங்குள்ள இந்த விஷயங்கள் தெளிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது வந்து பாஜகவுடைய ஸ்பீக்கர் India கூட்டணியோட ஆதரவோட போட்டி இல்லாம தேர்ந்தெடுக்கப்படுறாரா, இல்ல நாங்க India கூட்டணியை பத்தியெல்லாம் எங்களுக்கு எதுவும் கவலை இல்லை, நாங்க வந்து எங்க கூட்டணி கட்சிகளை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணா போறோம், அவங்கள வந்து நாங்க சமாளிச்சுட்டு எங்கால நாங்க சபாநாயகரா வச்சு போனாங்க, எங்களுக்கு இருக்கிற மெஜாரிட்டியில எலெக்ஷன் நடந்தா கூட நாங்க 292 பேர் ஓட்டு போட்டு நாங்க தேர்ந்தெடுத்துப்போம், இன்னும் சில சுயேட்சைகள் கூட எங்களுக்கு ஓட்டு போடுவாங்க, 300 310 பேர் வரையும் கூட ஆதரவு இருக்குன்ற மாதிரியான விஷயத்துல அவங்க இறங்குனாங்களா, அந்த விஷயங்கள்லாம் பார்க்கணும். அதை எடுத்த உடனே ஒரு ட்ரையல் ஆஃப் ஸ்ட்ரென்த் அப்படின்னு பார்க்கும்போது இரண்டு கூட்டணிகளுக்கிடையே உள்ள அந்த நம்பர்ஸ் கேம் இருக்குல்ல, அது வெளிப்படுற மாதிரியான ஒரு விஷயம் நடந்ததுன்னா அது யாருக்கு பலம் அல்லது யாருக்கு பலவீனம் என்கிற ஒரு விஷயம் இருக்கு.
ம்.
ஆட்சியில அதிகாரத்துல இருக்கிறதுனால India NDA கூட்டணி வந்து 293 300 காட்டுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. அப்போ வந்து ஸ்ட்ராங்கா ஸ்ட்ரென்த்தோட இருக்காங்கன்னு ஒரு எண்ணம் வந்து பரவும். அதே சமயம் India கூட்டணியில இருக்கிற 233 பேர்ல ஒரு 10 பேர் குறைச்சி ஓட்டு போட்டான், வேற மாதிரி ஓட்டு போட்டான், ஓட்டு போடாத போயிட்டான்னு வச்சுக்கோங்க, அது India கூட்டணியோட பலவீனத்தை காமிக்கும் ஆக்சுவலா.
ம்.
ஸோ இந்த மாதிரி சூழல்ல இந்த நம்பர்ஸை வந்து வெளிப்படுத்துற இந்த விஷயங்கள் இருக்குல்ல, அதை வந்து ரெண்டு தரப்பும் வந்து சரி பார்த்துடலாம், இறங்கி கோதால இறங்கி பார்த்துடலாம் இறங்குறாங்களா, இல்லை வந்து இது நம்பர்ஸ் இப்ப தெரிய வேண்டாம், அந்த எலெக்ஷன் ஒண்ணு வந்தா நம்பர்ஸ் தெரிஞ்சு போயிடும், அது வந்து யார் ஒருத்தர் ஏதோ ஒரு கூட்டணியோட பலவீனத்தை அல்லது பலத்தை பிரதிபலிக்கிற ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு ஏதாவது ஸ்ட்ராட்டஜிக்கலா வந்து India கூட்டணியோ NDA கூட்டணியோ வேற ஏதாவது முடிவுகள், அதாவது ஓகேங்க நீங்க சொல்றபடி டெப்டி ஸ்பீக்கர் போட்டுக்கிறோம், எங்க ஸ்பீக்கரை நீங்க ஆதரிங்க அப்படின்னு மாதிரி விஷயங்களுக்கு போறாங்களா அப்படின்றத பொறுத்து இருந்தா இன்னைக்கு ஈவினிங் தான் தெரியுது.
ம். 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 மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு. பேரவைத் தலைவர் தொடர்பாக பல விவரங்கள் எங்களோட பகிர்ந்துகிட்டு இருக்கீங்க. வரக்கூடிய செய்திகளை ஒட்டி தொடர்ச்சியாக நாம் பேசுவோம். மிக்க நன்றி சார்.
Thank you.